இந்தியா மற்றும் வங்கதேச அணிகள் மோதிய 2025 சாம்பியன்ஸ் டிராபி தொடருடைய குரூப் ஏ பிரிவு போட்டியில அக்ஷர் பட்டேல் ஹாட்ரிக் சாதனை வாய்ப்பை கேப்டன் rohit sharma தவற விட்டிருக்காரு. rohit sharma கைகளுக்கு வந்த கேட்சை நழுவ விட்டதால அக்சர் பட்டேலுடைய ஹாட்ரிக் வாய்ப்பு பறிபோச்சு. இது பற்றி அக்ஷர் பட்டேல் அவர்கள் மனம் திறந்து பேசியிருக்காரு. தான் ஹாட்ரிக் விக்கெட் வீழ்த்தி விட்டதாக நினைத்து கொண்டாட சென்றதாகவும், ஆனால் rohit sharma செய்ததை பார்த்து அமைதியாக திரும்ப விட்டதாகவும் சொல்லியிருக்காரு. இந்த போட்டியில அக்ஷர் பட்டேல் 9வது ஓவர் வீசியிருக்காரு. அப்போது அந்த ஓவருடைய இரண்டாவது பந்தில தன்ஷித் ஆசன் ராகுல் அவர்களிடம் கேட்ச் கொடுத்து ஆட்டத்தை இழந்தார். அதற்கு அடுத்த பந்திலேயே முஷ்பிகுர் ரஹீம் தான் சந்தித்த முதல் பந்திலேயே மீண்டும் விக்கெட் கீப்பர் ராகுலிடம் கேட்ச் கொடுத்து அவருமே ஆட்டத்தை இழந்திருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா மூன்றாவது பந்தில ஜாகர் அலி கொடுத்த கேட்சை ஸ்லிப் திசையில நின்றிருந்த rohit sharma அவர்கள் நழுவ விட்டிருக்காரு. அது மிக எளிதான கேட்ச் வாய்ப்பாகும். இது பற்றி பேசிய அக்ஷர் பட்டேல், நிறைய நடந்துவிட்டது. ரன்ஷித் ஹாசன் விக்கெட் முதல்ல அவுட்டா அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லை. ஆனா ராகுல் தான் அவுட் கேட்டாரு. அம்பையர் உடனடியாக கொடுத்துட்டாரு. ரெண்டாவது விக்கெட்டையுமே நான் அடுத்த பந்திலேயே வீழ்த்தினேன். மூன்றாவது எட்ஜ் ஆகிவிட்டது அப்படின்னு தெரிந்தவுடன் ஹார்டிக் விக்கெட் வீழ்த்தியதாகவே நினைத்தேன். அது நிறைய சம்பவங்கள் நடந்த ஓவராகவுமே இருந்துட்டு இருக்கு. நான் அப்போது ஹாட்ரிக்கை கொண்டாட ஸ்டார்ட் பண்ணேன். ஆனா அதன் பின்பு பாத்தீங்கன்னா rohit sharma அவர்கள் அந்த கேட்சை நழுவ விட்டுட்டாரு. ஸோ அதன் பின்பு பெரிதாக எந்த ஒரு எதிர்வினையுமே வெளிப்படுத்தல. மீண்டும் பந்து வீச போயிட்டேன், இது ஆட்டத்தின் ஒரு பகுதி அப்படின்னு சிம்பிளாக சொல்லி முடிச்சிருக்காரு. இவர் பேசிய இந்த வார்த்தைகள் தற்போது சோசியல் மீடியாக்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.